இன்றைக்கு ஒரு முக்கியமான விலங்கை பற்றி பேச போகிறோம். ஒரு பயங்கரமான விலங்கு, ரொம்ப பைத்தியக்காரத்தனமான விலங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யார் எதிரில் வந்தாலும் பயப்படாமல் சண்டைக்கு போகக்கூடிய ஒரு விலங்கு. பொதுவாக காட்டுக்கு ராஜா சிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கமே இந்த விலங்கை பார்த்தா கொஞ்சம் அப்படியே சைலன்ஸ் மோடில் போயிடுவார். விஷம் கொண்ட பாம்பு இந்த விலங்கை கொத்தினா கூட ஒரு 1 hour தூங்கிட்டு வார அப்படின்னு சொல்லி தூங்கி எழும்பி அதே பாம்பை கடிச்சு தன்னுடைய இரையாக மாற்றிக்கொள்ளும். இப்படி ஒரு மோசமான விலங்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப டெரராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன ஆளாக இருப்பார். ஆனால் செய்கிற வேலைலாம் ரொம்ப டெரராக இருக்கும். அவருடைய பேர் ஹனி பேஜர். ஹனி அப்படின்னு மாறதுனாலேயே இவர் ரொம்ப ஸ்வீட்டான விலங்காக இருக்கான்னு நம்ம யோசிக்க முடியாது. இவருக்கு தேன் சாப்பிட்றதுல ரொம்ப விருப்பம். தேன் சாப்பிட்றதுன்னா சாதாரணமாக தேனீக்களை விரட்டி விட்டு தானே சாப்பிடுவாங்க. இவர் தேனீக்கள் கொட்ட கொட்ட அந்த வலியையும் பொருட்படுத்தாமல் அத்தனை தேனையும் சாப்பிட்டு முடிப்பாராம். ஹனி பேஜர்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்கா, இந்தியா, மத்திய கிழக்காசிய நாடுகளில் அதிகமாக காணப்படுறதா சொல்றாங்க. இவ்வளவு கொடூரமான விலங்குக்கு மரணம் எப்படி வரும்னு யோசிக்கிறீங்களா? இவருடைய கோபமே சில சமயங்களில் இவருக்கு மரணத்தை ஏற்படுத்தும். பெரிய கொம்பு இருக்கக்கூடிய விலங்குகள் தாக்கினா இவர் உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் உடனடியாக இல்லை, அந்த காயம் கொஞ்ச நாள் போய் அதற்கு பிறகு உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வயதாகி இறக்கலாம், காலநிலை மாற்றத்தால் இறக்கலாம், வேட்டையாடி இறக்கலாம். இதை தவிர இவருக்கு எந்தவித உயிர் ஆபத்தும் இல்லை. அப்படி இருந்துமே கூட இவர் 2 வீடு வச்சிருப்பாராம். பொதுவாகவே ஹனி பஜர்கள் தங்களுக்கான வீட்டை தோண்டி உருவாக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வேறு ஏதாவது விலங்கு விட்டு சென்ற வீட்டை அப்படியே தனக்காக சொந்தமான வீடாக மாற்றிக்கொள்ளுமா. 2 வீடு இருக்கிறதுனால இரவுல ஒரு வீடு, பகல்ல ஒரு வீடுன்னு மாறி மாறி இருக்குமா. ஏன்னா இவருக்கு எதிரிகள் அதிகம்ன்றதுனால பாதுகாப்புக்காக இந்த வேலையில அந்த ஹனி பஜர்கள் ஈடுபடுறதா சொல்றாங்க. என்னதான் 2 வீடுகள் இருந்தாலுமே கூட ஹனி பஜர்கள் பெரும்பாலும் தனிமையை விரும்புவான். இணை சேர்கின்ற காலத்துல மாத்திரம் பெண்ணோட போய் சேர்ந்து கொள்ளும். குட்டிகள் பிறந்த உடனேயே தனியா போயிடும். குட்டிகளும் தாயிடமிருந்து தான் சண்டை போடுறதுக்கும் வேட்டையாடுறதுக்கும் கற்றுக்கொள்றாங்க. உண்மையை சொல்லப்போனா இதோட தோல் இதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம். எப்படி ஒரு கோரமான பல் வெகு சீக்கிரமா இதை தாக்க முடியாதோ அதே போல எவ்வளவு ஒரு மோசமான விஷப்பாம்பு தாக்கினாலும் அந்த விஷம் உள்ள இறங்காது. அப்படியே மெதுவா இறங்கிச்சுன்னா லைட்டா ஏற்கனவே சொன்ன மாதிரி தூங்கிட்டு எழும்பி வந்து மறுபடியும் அதே பாம்பை டின்னர் ஆக்கிடுவாரு. அதனால தான் the most fearless animal on earth அப்படின்னு சொல்லி இந்த ஹனி பேஜஸை சொல்றாங்க. இதனுடைய விஞ்ஞான பெயர் மலிவ்ரா கேபென்சஸ், அதாவது கேப் டவுன் தென்னாப்பிரிக்காவில் இருக்குல்ல, அங்கதான் இது முதல் முறையா அடையாளம் காணப்பட்டது. அதிகமா தேனை விரும்பி உண்ணக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லி இது அடையாளப்படுத்தப்பட்டதுனால இதற்கு இந்த பேர் வைக்கப்பட்டதா சொல்றாங்க. இவருக்கு நண்பர்கள் இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒரு நண்பர் இருக்காங்க. அது ஒரு பறவை. அது வந்து ஹனி கைட் பேர்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பறவை.
அந்த பறவையை பின்தொடருவார் இவர். இவரும் இந்த ஹனி பேஜர் பார்க்கணுன்றதுக்காகவே சிக்னல் கொடுத்து கொடுத்து எங்கெங்கெல்லாம் தேன் இருக்குதோ அங்கங்கெல்லாம் கொண்டு போய் இந்த ஹனி பேஜர்ஸை சேர்க்கும். ஹனி பேஜர்ஸ் அத்தனை தேனையும் சாப்பிட்டு கொடுக்கணும்னு மனசு இருந்தா, கொஞ்சமா ஏதாவது மிச்சம் இருந்தா அந்த பறவைகளுக்கு பார்த்து ஏதாவது கொடுத்து விடும். உண்மையை சொல்லப்போனா ஹனி பேஜர்ஸ் ரொம்ப ரொம்ப புத்தி சாதுரியமான விலங்கு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. காரணம், இதை எங்கேயுமே அடைச்சு வைக்க முடியாதான். ஜூல அடைச்சு வச்சா கூட தப்பிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஐடியாஸை கண்டுபிடிக்குமா. ஏணி மேலெல்லாம் ஏறி தப்பிச்ச வரலாறுலாம் இந்த ஹனி பேஜர்ஸுக்கு இருக்கு. ஆக மொத்தத்துல இது ஒரு ஒன் மேன் ஆர்மி. இது கூட்டத்தோட வசிக்காது, கூட்டத்தோட யார் வந்தாலும் அவங்களை எதிர்த்து சண்டை போடும். உண்மையை சொல்லப்போனா இந்த குட்டிகளுக்கு தாய் முதல் 2 வருஷத்துல என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னா பயப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான். ஏன்னா சிங்கமோ புலியோ எது தாக்க வந்தாலும் பயப்படாம இது சிங்கத்தையும் புலியையும் எதிர்த்து நிற்கிறது அந்த விலங்குகளையே கொஞ்சம் நிலை குலைய வைக்கும். இந்த ஹனி பேஜர்ஸ் நமக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, சின்னவங்களா இருந்தாலும் தைரியமா இருந்தா பெரியவங்க எல்லாரும் சின்னவங்களா நமக்கு தெரிவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.